Hey guys, welcome to Tamil Updates Plus YouTube channel. இது ஒரு கண்டென்ட் ரிலேட்டடான வீடியோவாக இருக்க போகிறது இல்லை, நாங்கள் உங்களுக்கு thanks சொல்கிற ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. நாங்கள் 3 வருஷம் முன்னாடி கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா Tamil Updates Plus அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணோம். நிறைய ஸ்ட்ரகிள்ஸை பார்த்தீங்கன்னா நாங்கள் மேற்கொண்டு இந்த 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றத ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நாங்கள் பெற்றிருக்கோம். இது ஒரு ஸ்மால் அச்சீவ்மெண்ட்டாக தான் நாங்கள் கருதுகிறோம். கோயிங் ஃபார்வர்ட் நிறைய நிறைய achievements, golden button, silver button போன்ற நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு காத்துன்ருக்கு. நாங்கள் அதை கூடிய விரைவிலே அச்சீவ் பண்ண உங்களோட சப்போர்ட் ரொம்பவே முக்கியமானது. ஸோ அஜய், நீ என்ன நினைக்கிற? நம்ம 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணது உன்னோட ஒப்பீனியன் என்ன?
ஸோ ஃபர்ஸ்ட் அப் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எக்ஸாக்டாக சொல்லணும்னா தமிழ் டெய்லி அப்டேட்ஸுங்கிற நேமில் ஆரம்பித்தோம். டிடியூங்கிற ஷார்ட் ஃபார்ம் கூட வச்சுருந்தோம். பட்டு அந்த நேமை சேஞ்ச் பண்ணும்போது கொஞ்சம் எமோஷ்னலாக இருந்துச்சு. பட் எக்ஸாக்டாக சொல்லணும்னா போன வருஷம் I think April நினைக்கிறேன், அப்போ தான் வந்து தமிழ் அப்டேட்ஸ் ப்ளஸ் டியூபிங்கிற மாதிரி மாற்றுறோம். அண்ட் இன்ஃபேக்ட் நேம்னால சக்ஸஸோன்னு நான் சொல்ல மாட்டேன். பட்டு ஆடியன்ஸை ரீச் பண்ணதும் அண்ட் ஆடியன்ஸை நம்ம மேலே தெரிவித்த அன்பும் தான், அந்த சப்போர்ட்டும் தான் காரணம் அப்படிங்கிற நான் பர்சனலி நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thanks, அதை நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அண்டு உங்களை இந்த நாங்கள் போகிற கண்டென்ட்ஸ் என்டர்டெயின் பண்ணியிருந்திருந்தா ரொம்பவே சந்தோஷம். பட் ஒரு விதத்தில் ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தா அதுக்கு நாங்கள் அப்பாலஜைஸ் தெரிவிக்கிறோம். அண்ட் எங்களுடைய கொள்கை வந்து என்றைக்குமே வந்து மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணுற மாதிரியும் இருக்கணும், அதே நேரத்தில் ஒரு இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்டாகவும் இருக்கணும். அண்ட் ஏதாவது ஒரு விதத்தில் ஹர்ட் பண்ணியிருந்தாலும் நாங்கள் வந்து என்றைக்குமே வந்து அப்பாலஜைஸ் தான் பண்ணுவோம். அண்டு திரும்ப அந்த மிஸ்டேக்கை பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத நாங்கள் எப்போதும் சொல்கிறோம். அண்டு இனிமேலும் நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா ஐபிஎல் வரப்போகுது. ஸோ ஐபிஎல் ப்ரிவ்யூ வீடியோஸ் லைனப்பாக இருக்குது. And IPL match preview, match review videos and as always IPL memes and அதை தவிர்த்து மற்ற திங்ஸ் ரிலேட்டட் மீம்ஸ் அப்படிங்கிறது லைனப்பாக வந்துக்கிட்டே இருக்குது. அண்டு நாங்கள் இன்னும் நிறைய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்லையும் சரி, இன்ஃபர்மேட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்லையும் சரி நிறைய சேஞ்சஸ் மேற்கொள்றதுக்காக காத்திருக்கோம். And hopefully it favours us.
And இன்னும் நாங்கள் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ண உங்களோட சப்போர்ட் முக்கியமானது. மறக்காமல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங் the video.